அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி என்ன அப்படின்னா, நிகண்டுகளில் வேளாண்குடி உறவுகளை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த நிகண்டுகளில் எப்படியெல்லாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த காணொளி. முதலில் நிகண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சொற்களுக்கு பொருள்களை தருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நூல்தான் இந்த நிகண்டு. இது என்ன அப்படின்னா, இன்றைக்கு நாம் அகராதிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அகராதிகளுக்கு முன்னோடியாக உருவாக்கப்பட்டது தான் இந்த நிகண்டு அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. இதில் பார்த்திங்கன்னா திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, நாமதீப நிகண்டு, அப்புறம் வீரமாமுனிவர் அருளிய சதுரகராதி அப்படின்னு பல்வேறு நூல்கள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த நிகண்டுகளில் வேளாண்குடி உறவுகளை பற்றி, மல்லர்களை பற்றிய பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொலைதூரத்தில் இருந்தாலும். முதலில் நாம் திவாகர நிகண்டு, இந்த திவாகர நிகண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த திவாகர நிகண்டில் இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேந்தன் திவாகரனார் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த நூலினுடைய ஆசிரியர். கிபி 9ஆம் நூற்றாண்டில்தான் இந்த நிகண்டானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஆசிரியர் சேந்தன் திவாகரனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இதை உருவாக்கி இருக்கிறாரு. அதாவது இந்த நிகண்டுகளிலே இது அதாவது காலத்தால் முந்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிகண்டுகளில், அதாவது கிடைத்துள்ள நிகண்டுகளிலேயே காலத்தால் முந்தியது தான் இந்த திவாகர நிகண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மல்லர்களினுடைய தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த திவாகர நிகண்டானது எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. இதில் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 5 திணைகள் இருக்குது. அதாவது நமக்கு தெரியும் 5 திணைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 திணைகள் நமக்கு தெரியும். இந்த 5 திணைகளிலும் முதல்ல பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, அது மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படிங்கிறத பிரிக்கிறாங்க. அடுத்து முல்லை, காடும் காடு சார்ந்த இடமும் அப்படிங்கிறத பிரிக்கிறாங்க. அடுத்து மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறத பிரிக்கிறாங்க. அடுத்து நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும்.
பாலை, மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படிங்கிற பிரிவு வந்து நாம் பார்க்க முடிகிறது. இதில் என்ன அப்படின்னா இந்த திவாகர நிகண்டு என்ன பதிவு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 திணைகளிலும் மக்கள் வந்து யார் யார், அவர்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் என்ன அப்படின்னு இந்த திவாகர நிகண்டு பதிவு செய்கிறது. அதை இந்த காணொளியில் நாம் பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா குறிஞ்சி. இந்த குறிஞ்சி நில மக்களுக்கு என்னென்ன பெயர்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். நம்முடைய காணொலியை பார்க்கிற நண்பர்கள் எல்லாருமே நல்ல தமிழ் புலவர்கள் தான், பெரிய பெரிய அறிஞர்கள் தான் நம்முடைய காணொலிகளை பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இருந்தாலும் சில பேருக்கு தெரியாமல் இருப்பதனால் இந்த காணொலியை வந்து நாம் பதிவு செய்கிறோம், இந்த செய்தியை வந்து நம்ம உங்கள்கிட்ட சொல்கிறோம். குறிஞ்சி, இந்த குறிஞ்சி நில மக்களுடைய பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா குறவர், காணவர், குன்றவர், புனவர், இரவுலர், குறிஞ்சி நில மக்களுக்கான பெயரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிவை பாடுறாங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்தில் வாழக்கூடிய பெண்களுக்கு என்னென்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா கொடிச்சியர், குரத்தியர், குறிஞ்சி நில பெண் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிவு வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து குறிஞ்சி நிலத்தில் வாழக்கூடிய தலைவர் பெயர். தலைவர்னா யாருன்னா இறைவனுடைய பெயர். என்ன பெயர்னா கானகநாடன், பொறுப்பன், பொருணன், மலையன், வெற்பன், சிலம்பன், அதாவது சிறந்த அப்படிங்கிற பொருள், அதாவது சிறந்த நண்பன் என்ற எல்லாம் குறிஞ்சி இறைவனுக்குரிய பெயராக இங்கே கூறுறாங்க. இது குறிஞ்சி திணைக்குரியது. அடுத்து முல்லை திணைக்குரிய பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த முல்லை நிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா முல்லையாளர், கோவலர், இடையர், வண்டர், பொதுவர், ஆண் வல்லோர், குடவர், பாலர், தொருவர், கோவிந்தர், அண்டர், கோபாலர், ஆயர், அமுதர் என்று இங்கு இவை முல்லை நிலத்தவர் பெயரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அந்த முல்லை நிலத்தில் பெண்களுக்கு என்னென்ன பெயர்கள் வழங்கியிருக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா ஆய்ச்சியர், தொருத்தியர், பொதுவியர், குடத்தியர், இடைச்சியர், முல்லை நில மகளிர் அப்படின்னு பெண்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்களாக நாம் பார்க்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா முல்லை நில தலைவன். அந்த தலைவனுக்கு என்னென்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா அண்ணல், தோன்றல், குறும்பொறை நாடன், கானக நாடன், முல்லை தலைமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்களாக நாம் பார்க்கிறோம். அடுத்து மருதம். இந்த மருத நிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ன பெயர்கள் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா களமர், தொழுவர், மல்லர், கம்பளர், வினைஞர், உழவர், கடைஞர், கிளைஞர் என்று அவையவை கழனிக்கு அடைந்தவர் பெயரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். இதில் என்ன அப்படின்னா, இந்த களமர், மல்லர், கம்பளர், கடைஞர், உழவர் என்பது பள்ளரை குறிக்கும் உட்பிரிவாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா மருத நில பெண் பெயர். அந்த பெண்களுடைய பெயர்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளத்தியர், கடைசியர், ஆற்றுக்காலாட்டியார், அடுத்த கழனிக்கு அடைத்த மகளிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். இந்த மூவரும் பள்ளர்களினுடைய உட்பிரிவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியவும் இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. இது நிகண்டுகளில் சொல்லக்கூடிய செய்தி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மருத நிலை தலைமகன் பெயர் ஊரன், மகிழ்நன், கிழவன் என்று இவை சாலி மருத தலைமகன் பெயரே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மருத நிலத்தினுடைய தலைவி பெயர் மனைவி, குளத்தி, இல்லாள், இல் என்று அணை எவை மருத தலைமகட்கு ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. இது மருத நிலத்திற்காக வழங்கக்கூடிய பெயர்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நெய்தல். நெய்தல் நில மக்களுக்கு என்னென்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா பரதர், நுழையர், கடலர், வளையர், சலவர், திமிலர், நெய்தல் நில மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்கள். அடுத்து பெண்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா நுழைச்சியர், பரத்தியர், கடற்பினாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர்களை பார்க்க முடிகிறது. அடுத்து தலைவன் பெயர்னு பார்த்தீங்கன்னா கொங்கன், துறைவன், மெல்லன், புலம்பன், அதாவது கடற் சேர்ப்பன், நெய்தல் தலைமகன் என்று பெயர்களை வழங்கியிருக்கிறாங்க. இதில் நெய்தல் திணைகளுக்கு வழங்கக்கூடிய பெயர்களாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பாலை. பாலை நில மக்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா மறவர், எய்னர், பாலை நில மக்கள். அடுத்து பாலை நிலத்தில் வாழக்கூடிய பெண்களுக்கான பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரத்தியர், எயிற்றியர், வன்கட்பேதையர், அனைத்தும் அந்த நிலத்து அறிவையர் பெயரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அடுத்து பாலை நிலத்தில் வாழக்கூடிய தலைவர் பெயர்னு பார்த்தீங்கன்னா மீளியும் காளையும் விடலையும் என்று இவை பாலைக்கு இறைவன் பெயர் என கூறுவர் அப்படின்னு ஒரு பாடலில் சொல்கிறாங்க. இது அந்த நிலத்திற்கு வழங்கக்கூடிய பெயராக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து பாலை நில மக்களினுடைய பொது பெயர். அந்த பொது பெயர்னு பார்த்தீங்கன்னா கொலைஞர், எய்னர், வனசரர், சவரர், சிலவர், காணவர், மாகுலவர், கிராதர், புலிஞர், மறவர், வேடர் என்று ஆங்கு அனையவர் பொதுப்பெயர் ஆதல் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து இங்கே நாங்கள் பார்க்க முடிகிறது. இதில் ஒட்டுமொத்தமான இதற்கான விளக்கம் என்னன்னு நம்ம பார்த்தீங்கன்னா, உலகில் நாகரிகம் தோன்றியது எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா மருத நிலத்திலிருந்து தான் இந்த நாகரிகம் தோன்றியது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மருத நில மக்களை தான் மற்றைய திணை நிலங்களும் வேந்தர்களாக இருந்தனர் அப்படின்னு பார்க்க முடிகிறது. மள்ளர் இனத்தினரே மன்னர் குலத்தினராக தமிழகத்தில் இருந்திருக்கின்றார்கள், மற்றவர்கள் தொழில் மக்களாக இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.